சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். இன்று திரையில் தெரியும் புகைப்படங்களை பாருங்கள். சங்கரநாராயணன் ஐயனார் இவர்களின் நினைவு நாளாக 29/8/2025 அன்று அன்னதானம் செய்வதற்கு ஞானசபைக்கு நிதியுதவி செய்யப்பட்டது. நேற்று அது செய்ய முடியவில்லை. அந்த காரணத்தால் நேற்று இறைவனுக்கு படையல் வைத்த காட்சிகள் பார்க்க முடியும். அதன்பின் 30/8/2025 இன்று மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கினோம். இறைவன் அதற்கு கருணை காட்டினார். இந்த பணத்தை சென்னையில் இருந்து ஐயா கோவிந்தராஜ் அவர்கள் அனுப்பி வைத்து ஞான சபையோடு இணைந்தார். அவர்களுக்கும் குடும்பத்துக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஆத்மாக்கள் இறைவன் சந்நிதியில் சாந்தி அடைந்து விட்டார்கள் என்கிற ஆழமான ஆத்மார்த்தமான நம்பிக்கையோடு நாம் மகிழ்ச்சியாக இருக்கலாம். உறவுகளே, உங்கள் வீட்டில் நடக்கும் கேத மகிழ்ச்சியான விசேஷங்களில் உறவுகளே இணைய வேண்டும் என்று விரும்பினால் திரையில் தெரியும் எண்ணுக்கு அழைத்து உங்களால் முடிந்த நிதியுதவிகளையும் ஞானசபைக்கு செய்யலாம். அதனால் உடல் ஊனமுற்ற வயதான ஏழை எளிய மக்கள் உண்டு மகிழ்ந்து இறைவனுக்கு நன்றி சொல்லி நம் வாழ்க்கையில் இருக்கும் கர்ம வினைகளை தீர்ப்பதற்கு இறைவன் நமக்கும் கருணை காட்டுவான் என்கிற நம்பிக்கையோடு எல்லோரும் எங்களோடு இணைந்து வாருங்கள். எல்லோருக்கும் நல்லதே நடக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு நாங்கள் ஞானசபையில் என்றும் பிரார்த்தனை வைத்து கொண்டிருக்கிறோம். நீங்களும் இணையுங்கள். நன்றி.